அல்லாஹ் எமக்கு கொடுக்காத லிஸ்ட் எடுத்தா 1000 சொல்லுவோம். அல்லாஹ் கொடுத்ததை சொல்லுங்கன்னா யோசிப்போம். இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது சுகம், இந்த ஈமான். இதை விட என்ன அருட்கொடை அல்லாஹ் எமக்கு கொடுக்க வேண்டும்? ஈமான் தான் நிஅமத்தின் ஒட்டுமொத்தம். அதற்கு மேல் அல்லாஹ் கொடுப்பதெல்லாம் அன்பளிப்பாகத்தான் நாம் நினைச்சுக்கணும். அது கொடுத்தாலே போதும். இந்த உலகத்திலே மறுமையிலே அதான வெற்றி. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எதையும் அல்லாஹ் அருட்கொடை என்று சொல்லும் பொழுது அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என் அருளை உங்களுக்கு பூரணமாக்குகிறேன். அல்லாஹ் எதை தன்னுடைய அருளாக ஆக்குகிறான்? இஸ்லாமை. இப்ப அவனுடைய அருளை அவன் நமக்கு கொடுத்ததற்கு பிறகு அதற்கு மேல அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற இந்த காசு, பணம், செல்வம், வசதியான வாழ்க்கை, இதுவெல்லாம் அன்பளிப்பு தான். இதை கொடுத்தாலும் கொடுக்கட்டாலும் இந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தி முடிக்க முடியாது நமக்கு. சுப்ஹானல்லாஹ்.